அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Shala's recipes. இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா, மேங்கோ சீசனுங்கிறனால மேங்கோ DESSERT எப்படி செய்யலாம்னு பார்க்கலாமா? நல்லா க்ரீமியாகவும் சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்கும். இதை ஃப்ரிட்ஜில் ஒன் ஹவர் வச்சு நீங்கள் சர்வ் பண்ணலாம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் ஒரு கப் மாம்பழத்துடைய பல்ப் எடுத்துக்கோங்க. கெட்டியான பால் ஒரு கப் சேர்த்துக்கோங்க. நல்லா ஆடையோடு நான் சேர்த்துருக்கேன். நல்லா பிளெண்ட் பண்ணி கொண்டு வந்துருங்க. இப்போ இதில் ப்ரௌன் சுகர் அரை கப் நான் சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து ஒயிட் சுகரும் சேர்த்துக்கலாம், மில்க் மெய்டும் சேர்த்துக்கலாம். இதை சேர்த்து நல்லா பிளெண்ட் பண்ணி கொண்டு வந்துருங்க. அவ்வளோதான், நமக்கு மேங்கோ பியூரி தயாராகிடுச்சு. இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ இன்னொரு பவுலில் கால் கப் விப்பிங் க்ரீம், இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் ப்ரௌன் சுகர். இதுலையும் நீங்கள் ஒயிட் சுகர், மில்க் மெய்டு எது வேணால் சேர்த்துக்கலாம் இதே மெஷர்மெண்ட்டில். இப்போ இதை நல்லா பிளெண்ட் பண்ணிக்கங்க, ஃப்ளஃபியாக வர்ற அளவுக்கு. இதில் அரை கப் மாம்பழத்துடைய பல்ப் சேர்த்துக்கோங்க. சாப்பிடும் போது அருமையாக இருக்கும். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து மறுபடியும் நம்ம ஒரு ஹேண்ட் பிளெண்டர் வச்சு மிக்ஸ் பண்ணிக்கிடலாம். ஸ்ட்ரெச்சர் வந்து இந்த மாதிரி இருக்கணும். இப்போ நம்ம அசம்பிள் பண்ணிடலாம். ஒரு ட்ரேயில் ப்ரெட்டுடைய கார்னரை கட் பண்ணி இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மேங்கோ பியூரியை இதில் சேர்த்துடலாம். சேர்த்து எல்லா ப்ரெட்லையும் படுற அளவுக்கு நல்லா அந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி விட்டுருங்க. இதுக்கப்புறம் நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க விப்பிங் க்ரீம் அதையும் ஃபுல்லாக நம்ம அப்ளை பண்ணிடலாம். அவ்வளோ க்ரீமியாகவும் சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாகவும் இருக்கும். மறுபடியும் அதே மாதிரி ப்ரெட் ஸ்லைஸ் வச்சுக்கோங்க. நீங்கள் ப்ரெட்டுக்கு பதிலாக பிஸ்கட் யூஸ் பண்ணலாம், ரஸ்க் யூஸ் பண்ணலாம், நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் மேங்கோ பியூரி சேர்த்து எல்லா பக்கமும் படுற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி விட்டுருங்க. இதுக்கு மேலே நீங்கள் மாம்பழத்தையும் சின்ன சின்னதாக கட் பண்ணி கூட சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். மறுபடியும் விப்பிங் க்ரீம் ஃபுல்லாக எல்லாத்தையும் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு ஃப்ரீசரில் ஒரு ஒன் ஹவர் வச்சு நம்ம சர்வ் பண்ணலாம். செட் ஆயிரும். சாப்பிட்றதுக்கு அவ்வளோ க்ரீமியாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. அந்த மாம்பழம் ஃப்ளேவரோட மேலே கொஞ்சம் கார்னிஷ்காக நான் இதை பண்ணுறேன். இது ஆப்ஷனல் தான், வேண்டான்னா விட்டுருங்க. இந்த மாதிரி ஒரு டூத் பிக் வச்சு அட்ஜஸ்ட் பண்ணி விட்டுருங்க. பார்க்குறதுக்கு நல்லா க்யூட்டாக இருக்கும். மேங்கோ சீசன் முடிகிறதுக்குள்ளே கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணிங்க. அவ்வளோ டேஸ்ட்டாகவும் க்ரீமியாகவும் இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ நம்ம க்ளோஸ் பண்ணி ஃப்ரீசரில் வச்சிடலாம். ஜஸ்ட் ஒன் ஹவர்லேயே செட் ஆயிரும்.
இப்போ செட் ஆயிடுச்சு. எங்கள் வீட்டில் இன்னும் வேணும் வேணும்னு கேட்டு வாங்கி சாப்பிட்டாங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக எல்லாத்துக்குமே பிடிக்கும். ரொம்ப அருமையான டெசர்ட் இது. நம்ம ஃப்ரீசரில் வச்சு ஜில் பண்ணி சாப்பிட்றனால இன்னும் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். பாருங்கள், சூப்பராக செட் ஆயிடுச்சு. குழந்தைங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பிரெட் ஸ்லைஸ் வந்து நல்லா மேங்கோ பியூரியில் ஊறி நமக்கு சாப்பிடும் போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Thanks for வாட்சிங். பாய்.